Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yo
Sadgurunath Maharaj Ki
Jai Ho.
2025 விடைபெற்று இன்னைக்கு 2026 மலர்ந்திருக்கிறது. இது ஒரு அழகிய புத்தாண்டு. வருடந்தோறும் புத்தாண்டு மலர்கிறது. ஞானிக்கு வந்து எல்லா நாளும் ஃப்ரெஷ் தான். இப்போ பகவான் யோகிராம் சுகுமார் முகத்தை பார்த்தீங்கன்னா 365 நாள் அன்றைக்கு பூத்த பூ மாதிரி இருப்பார். இதுதான் சுவாமி. அப்போ ஒரு ஒரு கணமும் நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கேலண்டர் வச்சு இந்த புத்தாண்டுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். ஆனால் உண்மையிலேயே இயற்கை எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு கணமும் புதுசு புதுசாக பிறந்துட்டு இருக்கு. இந்த கணம் முடிஞ்சிச்சு, அடுத்த கணம் அந்த பிறந்துட்டு இருக்கு. அப்போ ஆல்வேஸ் இயற்கை எப்படி இருக்குது? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் நல்லா இதனால பாரதி பாடினா இன்று புதிதாய் பிறந்தோம் என்றெண்ணி அப்படின்னு சொன்னான். இன்றைக்கி நம்ம புதுசாக பிறந்தோம், அப்படிதான் வாழ்க்கை இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணமும் புதுசு புதுசாக பிறக்குது. ஒரு பழைய கணம் விடைபெற்றுட்டு அந்த இடத்துல ஒரு புதிய கணம் வந்துட்டு. அப்படி பார்த்தாச்சுன்னா எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கிறோம். நம்ம உடல்னு எடுத்தாச்சுன்னா 1000 செல் அழிஞ்சிருக்கும், 1000 செல் புதுசாக வந்திருக்கும். அதுதான் நம்முடைய சென் ஞானிகள் சொல்லுவாங்க, ஒரு நதியில் ஒரு முறை தான் நீராட முடியும். அந்த நதி போயிட்டுது, நீ அடுத்த நாள் குளிக்க போகும்போது வேறு வெள்ளம் வந்துடுது. நேற்று குளித்த தாமிரபரணி இன்னைக்கு இல்லை, அது போயிட்டுது. இன்னைக்கு வேறு ஃப்ரெஷ் வாட்டர் வந்துருக்கு. இப்போ வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு கணத்திலும் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவன்று மரபே நம்முடைய இலக்கணமே சொல்லுது. இப்போ வாழ்க்கையில் பழசு போயிட்டுது, போனதையே கட்டிகிட்டு இருக்கக்கூடாது. போனது போயிட்டுது, புதிதாக ஒன்று வந்துருக்கு, இதை வரவேற்கணும். இதுதான் மனிதன். சென்றது இனி மீளாது மூடரே, நீ சென்றதையே சிந்தை செய்து கவலை எனும் குழியில் வீழாதீர், இன்று புதிதாய் பிறந்தோம் என்றெண்ணி தின்று விளையாடி இன்புற்றிருந்து மகிழ்வீர். இந்த இடத்தெல்லாம் பாரதி சொன்னான். எனவே கடந்து சென்ற விஷயங்கள் கடந்து சென்று விட்டன, அது விட்டுறணும். எது நம்ம முன்ன இருக்குது? இந்த கணம் நம்ம முன்ன இருக்குது, இது நிஜம். இதை பிரமாதமாக வாழணும். இயற்கை நம்மளை அப்படி தான் படைச்சிருக்கு. ஒரு ஒரு கணமும் நம்மளை புதுப்பிச்சு, இந்த உடல் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது சார். செடி மரங்கள் பாருங்கள், கொஞ்சம் இலைகள் வந்து இன்றைக்கி புது இலைகள் அந்த இடத்துல வந்துருக்கு. நேற்று கொஞ்சம் பூ பூத்து அது வந்துட்டு இன்றைக்கி புது பூக்கள் வந்திருக்கு அந்த இடத்துல. அப்போ இயற்கை ஒவ்வொரு நாளும் தன்னை வந்து புதுக்கி கொண்டே இருக்கிறது. மனிதனும் ஒவ்வொரு நாளும் தன்னை புதுக்கி கொண்டே இருக்கிறான். அப்போ வாழ்க்கையும் தன்னை புதுக்கி கொண்டே இதான் உலகத்தினுடைய போக்கு இப்படி தான் இருக்குது. இதை நம்ம உணர்ந்துட்டா போதும். நம்ம வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், அந்த கடந்து போன விஷயங்களுடைய கவலைகள், காயங்கள் அதிலேயே நின்றுட்டுருக்குறோம். அதை விட்டுறணும், லீவ் it. அது போயிட்டு முடிஞ்சிட்டுது, அது முடிந்து விட்டது. ஆனால் அடுத்தால புதுசாக வந்துட்டு இருக்குது, இதை பார்ப்போம். அப்படி போயிட்டோன்னா இங்கே எதையுமே நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுக்க மாட்டோம். ஒரு பறவை மாதிரி ஆயிடும். எப்பவுமே நம்ம பறக்கிற ஆள் மாதிரி இருக்கும். பழைய விஷயங்களை சுமந்துட்டு இருந்தோம்னா அது ஒரு வெயிட், அது நம்மளை கீழே தான் இழுக்கும். நம்ம பழசே இல்லை, No comfort, less luggage comfortable ஜேர்னின்னு சொல்லுவாங்க. லக்கேஜ் கம்மியாக இருந்தால் ஜேர்னி நல்லாயிருக்கும். அப்போ நான் சொன்னேன், நோ லக்கேஜ்னால் very beautiful journey, less luggage comfortable journey, no luggage beautiful journey. லைஃப்பில் நோ லக்கேஜ் மாதிரி தான் இருக்கணும். கடந்த காலம் போய்விட்டு அதெல்லாம் சுமந்துட்டு இருக்காது. நிகழ்காலம் இந்த கணம் நம்ம முன்னாடி இருக்குது. இதை முழுமையாக இதற்குள்ள நம்ம என்றாமல் இதை வாழ்வோம். இந்த மனநிலை வேணும். ஒவ்வொரு ஒரு முறை பகவான்கிட்ட நம்ம வித்வான் வே லட்சுமணன் பாலஜோதிடம் ஆசிரியர் வந்து ஒரு டிசம்பர் 1 சாமிகிட்ட ரொம்ப நேரம் பேசினார். சொல்லி டிசம்பர் 1 சிறப்பை சொல்லி ரொம்ப பேசினார். சாமி எல்லாம் கேட்டுட்டு அதான் அந்த டே தான் ஆகப்பெரும் ஹோலி டே, ஒரு நியூமராலஜிலாம் சொல்லி டிசம்பர் 1 தான் ஆக புனிதமான நாள்னு சொன்னார். சாமி அவருக்கு ஒரு மாலையை போட்டுட்டு, but for this beggar all the 365 days are holy டேஸ்னு அடிச்சார். ஒரு அடி டம்முன்னு ஒரு மணி நேரம் அவர் கஷ்டப்பட்டு நிரூபணம் பண்ணி நிறுத்துறத ஒரே பட். ஆனால் ஒரு சாமி ஒன்று சொன்னார், அவரை மறுக்கலை. பட் ஃபார் this beggar, இந்த பிச்சைக்காரனை பொறுத்தவரை, நீங்கள் சொன்னது சரியாக இருக்கலாம் சாஸ்திரப்படி, ஆனால் இந்த பிச்சைக்காரனை பொறுத்தவரை all the 365 days are holy days. 365 நாட்களும் புனித நாட்கள். அது எங்கே இருக்கிறதுனா சாமி எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தார். யோகிலாம் சொல்ற மாதிரி அன்றலர்ந்த தாமரை, அன்றைக்கு பூத்த தாமரை எப்படி இருக்கும் அப்படி இருந்தார். யாரை எந்த படத்தை பாருங்க, சாமியோடைய சிரிச்ச முகம், அந்த முகத்தில் ஒரு கனிவு. எந்த வீடியோ பாருங்க, ஆல்வேஸ் ஸ்மைலிங் ஃபேஸ். அப்படிதான் லைஃப்பில் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கை ஒவ்வொரு கணமும் பூத்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏன் ஒவ்வொரு முகத்தை தொங்க வச்சுட்டு இருக்கணும்? நம்ம வாழ்க்கையுடைய ஒரு கூறு தானே, நம்ம இயற்கையினுடைய குழந்தை தானே, நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கணும். அப்போ நம்முடைய இயல்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, நம்முடைய இயல்பு உற்சாகமாக இருக்கணும், நம்முடைய இயல்பு ஆனந்தமாக இருக்கணும். அதுதான் சத் சித் ஆனந்தம் சொல்கிறாங்க. நம்ம எல்லோருடைய உண்மையான இயல்பு என்ன தெரியுமா? ஆனந்தம் தான் நம்முடைய இயல்பு. அதை நம்ம மறந்துட்டோம். ஆன்மீகமும் குருவும் என்ன பண்ணுறாங்க? நீ மறந்ததை உனக்கு நினைவுபடுத்துகிறாங்க. என்ன விஷயம் தெரியுமா? நீ வந்து சத் சித் ஆனந்தம், நீ ஆனந்தம்பா, நீ அது சத்துன்னு சொன்னால் நிலையானது, சித்துன்னு கேட்டாச்சுன்னா நம்முடைய சிந்தையில் இருப்பது அதற்கு மேலானது. சத் சித் ஆனந்தம், நிலையான ஞானமயமான ஆனந்தம் நீ. இதுதான் நம்முடைய சொரூபம், நம்முடைய ரியல் அட்ரஸ். அதான் நம்முடைய உண்மையான முகவரி. என்ன கேட்டால், நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது, எல்லாமே ஆனந்தமாக இருக்கிறது தான் படைக்கப்பட்டிருக்குது. நம்ம அதை மறந்துக்கிட்டு நம்ம என்னவோ கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இயல்புலேயே என்னது ஆனந்தம். அப்போ ஒரு ஐஸ் எடுத்து அப்படி உறிஞ்சோன்னா என்ன இருக்குன்னு சொல்லுவோம். அந்த ஒரு செகண்ட் எப்படி இருக்குது பார்த்தியா? இல்லை ஒரு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து அப்படி எடுத்து வாயில சாப்பிட்றான், என்ன அழகாக இருக்குது. ஒரு செகண்ட் ஆ அப்படின்னு சொல்லும்போது என்ன இருக்குது? அங்கே எண்ணங்கள் எல்லாம் விடை பெற்று விட்டது, எந்த எண்ணமும் இல்லை. நீ சச்சித ஆனந்த கடலில் ஒரு நிமிஷம் இருக்குது. நீ உன்னுடைய சோல்.
போகிற, அதான் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஒரு உனக்கு பிடித்த ஒரு பலகாரத்தை சாப்பிட்டு அதில் ஒரு நல்ல காட்சி பார்த்தா, ச்சே என்ன அழகாக இருக்குது. அந்த ஒரு கணத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்குள்ள எண்ணங்களே இருக்காது, ஒரு இடைவெளி நமக்குள்ளே வருது. அது அந்த இடம் தான் உன்னுடைய ஒரிஜினலான இடம். அதுதான் சத் சித் ஆனந்தம். உனக்குள்ளே இருக்கிற ஆனந்தத்தை அந்த ஒரு கணம் நீ அனுபவிக்கிற. அதுக்கு இந்த ஐஸ்கிரீம் உதவி இருக்குது, அதுக்கு இந்த ஐஸ் உதவி இருக்குது, அதுக்கு இதெல்லாம் உதவி இருக்குது. ஆனால் அது ஆனந்தத்தை தரலை, அது உன்னுடைய ஆனந்தத்தினுடைய கதவை திறந்துருக்கு. நீ உள்ளே இருக்கிற ஆனந்தத்தை நீ அனுபவிக்கிற. எனவே இந்த புத்தாண்டில் நம்ம என்ன நினைக்கிறதுனா, ஒவ்வொரு கணமும் நம்ம புதுசாக இருக்கணும், ஆல்வேஸ் ஃப்ரெஷ். நம்ம எப்போதுமே உற்சாகமாக இருக்கணும். சார், நம்மகிட்ட இருந்து உற்சாகம் தான் உலகத்துக்கு தரணும். நம்ம இந்த உலகத்துக்கு எப்போதும் ஒளியாக இருக்கணும். ஈஸ்வர் சொல்வார், நாசரேத்திலிருந்து தான் பேசுகிறேன், நானே உலகுக்கு உப்பும் ஒளியுமாய் இருக்கிறேன். அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம இந்த உலகத்துக்கு ஒளியாக தான் இருக்கணும், நம்ம இருளாக இருக்கக்கூடாது. உலகத்துக்கு ஒளியைத்தான் தரணும், இந்த உலகத்துக்கு உற்சாகத்தான் தரணும், இந்த உலகத்துக்கு நாம் நம்பிக்கையை தான் தரணும், இந்த உலகத்துக்கு நாம் நல்லதை தான் சொல்லணும். இந்த தன்மை நம்மள்கிட்ட வரணும். நம்ம வந்து ஒரு நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு உற்சாகத்தின் அடையாளமாக, நாம் ஒரு ஒளியினுடைய அடையாளமாக. அதனால தான் சொன்னாங்க அமிர்தஷ்ய புத்திர. நம்முடைய வேதம் உபனிஷத்து நம்மளை எப்படி சொல்லுது? அமிர்தத்தின் குழந்தைகளே, அதாவது அழிவற்றவர்களே. அப்போ நம்முடைய உண்மையான அடையாளம் என்னது? உற்சாகம், ஆனந்தம், ஒரு நம்பிக்கை, ஒரு சுடர்கின்ற ஒளி, இதுதான் நாம். எனவே இந்த 2026 இந்த ஆன்மீகத்தினுடைய உண்மையை நம்ம உள்வாங்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் ஒளிமிக்க நாளாக இருக்கும், ஒவ்வொரு கணமும் உற்சாகமான நாளாக இருக்கும், ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை வளர்கின்ற நாளாகத்தான் இருக்கும். இந்த உலகம் வாழ்ந்து கொண்டே இருக்குது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. யோகி ஒரு முறை சொன்னார், goodness leads the whole world. நன்மையே இந்த உலகை நடத்துகிறது என்று யோகி சொன்னார். இந்த உலகத்தை நல்ல விஷயங்கள் தான் முன்னெடுத்து செல்ல முடியும், நல்லதுதான் இந்த உலகத்தை முன்கொண்டு செல்ல முடியும், நல்லதுதான் இந்த உலகத்தை நடத்துகிறது. இதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் நமக்கு புத்தாண்டே, புதிய நாளே, புதிய கணமே அப்படி எடுத்துக்கொண்டு இந்த 2026 புதிய உற்சாகத்தோடு, என்றைக்குமான ஒரு உற்சாகத்தோடு, என்றைக்குமான ஒளியோடு நாம் இதை கொண்டாட வேண்டும். இதுவே பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய குழந்தைகளாகிய உங்களுக்கு யோகி உணர்த்த விரும்புகிற செய்தி என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yogi Ram Suratkumar, Yogi Ram Suratkumar, Yogi Ram Suratkumar, Jai Hind.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ram.